ராஜா ராணி படம் மூலம் தமிழில் இயக்குநராக அறிமுகமான அட்லி அடுத்தடுத்து விஜய் நடித்த தெறி, மெர்சல், பிகில் ஆகிய ஹாட்ரிக் படங்களை இயக்கினார். இந்த 4 படங்களும் வரிசையாக ஹிட் அடித்ததை தொடர்ந்து பாலிவுட்டுக்கு சென்ற அட்லி அங்கு முதல் படமே பாலிவுட் பாட்ஷா ஷாருக் கானை ஹீரோவாக வைத்து ஜவான் படத்தை இயக்கினார். இப்படம் பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் 1000 கோடி என்கிற இமாலய வசூல் சாதனையை நிகழ்த்தியது. ஜவான் படத்தின் வெற்றியை தொடர்ந்து பாலிவுட்டிலேயே செட்டிலான அட்லி அங்கு அடுத்ததாக சல்மான் கானை வைத்து படம் இயக்க உள்ளார். இது தவிர அங்கு பட தயாரிப்பிலும் பிஸியாக இருக்கிறார். அதன்படி பேபி ஜான் என்கிற திரைப்படத்தின் மூலம் பாலிவுட்டில் தயாரிப்பாளராக என்ட்ரி கொடுத்தார் அட்லி. இப்படத்தில் வருண் தவான் நாயகனாக நடித்திருந்தார். அவருக்கு ஜோடியாக கீர்த்தி சுரேஷ் நடித்தார். அவர் பாலிவுட்டில் நடித்த முதல் படம் இதுவாகும். பேபி ஜான் திரைப்படம் கடந்த மாத இறுதியில் கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்று ரிலீஸ் ஆனது. இது நடிகர் விஜய் நடித்த தெறி திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ரிலீஸ் ஆன இப்படம் பாக்ஸ் ஆபீஸில் படுதோல்வியை சந்தித்தது. சுமார் 150 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இப்படம் 100 கோடியை கூட வசூலிக்கவில்லை. இப்படத்தால் அட்லிக்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அவர் பட தயாரிப்பை கைவிட உள்ளதாகவும் தகவல் வெளியான நிலையில் தற்போது அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் தன்னுடைய அடுத்த பட தயாரிப்பை விரைவில் அறிவிக்க உள்ளாராம் அட்லி. அதன்படி அட்லி பாலிவுட்டில் தயாரிக்க உள்ள இரண்டாவது படத்தில் நடிகர் ஷாஹித் கபூர் ஹீரோவாக நடிக்க உள்ளாராம். பேபி ஜான் படம் ரீமேக் செய்து பலத்த அடி வாங்கியதால் ஷாஹித் கபூர் நடிக்கும் படத்தை ரீமேக் படமாக இல்லாமல் நல்ல கதையம்சம் கொண்ட படமாக எடுக்க திட்டமிட்டிருக்கிறாராம் அட்லி. அட்லி குமார் ஒரு வெற்றிகரமான இந்திய திரைப்பட இயக்குனர் மற்றும் திரைக்கதை எழுத்தாளர் மற்றும் தயாரிப்பாளர் ஆவார். இவர் தமிழ் திரையுலகில் முக்கிய நபராக உள்ளார். அட்லி கொடுத்த அடுத்தடுத்த படங்கள் அனைத்தும் வெற்றி தேடி தந்தது. இவருடைய படங்களுக்கு விருதுகள் அதிக அளவில் கிடைத்துள்ளது. அட்லி குமார் தனது அடுத்த திரைப்படத்தில் SRKயின் ரெட் சில்லிஸ் என்டர்டெயின்மெண்ட் உடன் ஒப்பந்தமாகியுள்ளார். மேலும் அவரை இந்திய திரைப்படத்தில் அதிக சம்பளம் வாங்கும் இயக்குநர்களில் ஒருவராக உள்ளார். அட்லி முதலில் எடுத்த குறும்படத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் நடித்திருந்தார். நடிகர் விஜய், இயக்குனர் சங்கர், நடிகர் சிவகார்த்திகேயன், இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் மற்றும் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா ஆகியோர் இவருக்கு நெருங்கிய நண்பர்களாக உள்ளனர். அட்லியின் நண்பர்கள் தான் அவருக்கு ஆதரவாகவும் ஊக்கமாகவும் இருக்கின்றனர் என பல நிகழ்ச்சிகளில் கூறியுள்ளார். கடந்த 2006ஆம் ஆண்டு சின்ன திரையில் ஒளிபரப்பான கனா காணும் காலங்கள் என்ற தொடரில் பணிபுரிந்த நிலையில் பிரியா மற்றும் அட்லி இருவரும் காதலித்து வந்தனர். 8 வருட காதலுக்கு பிறகு கடந்த 2014ஆம் ஆண்டு இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு ஒரு மகன் உள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.